வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு குருநாதர் அருணா பெருமான் திருடலே சம்சம். எம்பெருமான் கருணை முழுமட்ட முருகா ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மாமந்திரத்தில் கௌமாரில் வருஷப்படி பாடல் 1078 கொடியன பிணி என துவங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கு பழனியாண்ட திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சன் இந்த பாடல் முருகா திருவடியில் அன்பு வைக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். துள்ளலான சந்தக்குடி தனதன தனதன தத்த தத்த தான் தான் தனதான என்ற சந்தக்குடிப்புடைய பாடல். எப்படி சொல்றாரு அப்படின்னா, கொடியன பிணிகொடு விக்கி கக்கி கூன்போந்து அசடாகும் குடில் உற வரும் ஒரு மிக்க சித்திர கோன்பூண்டு அமையாது பொடிவன பரசமயத்து தப்பி போந்தேன் தலைமேலே பொருளது பெற அடிநட்பு சற்று பூண்டு ஆண்டு அருள்வாய். துடிபட அலகைகள் கை கொட்டிட்டு சூழ்ந்து ஆங்கு உடனாட தொகு தொகு திகு திகு தொக்கு திக்கு தோம் தோம் தரிதாளம் படிதரு பதிவிரதை ஒத்த சுத்த பாழ்ங்கான் தனிலாடும் பழையவர் குமர குரத்தத்தைக்கு பாங்காம் பெருமாளே. கொடியன பிணிகொடு விக்கி கக்கி கூன்போந்து அசடாகும் குடில் உற வரும் ஒரு மிக்க சித்திர கோன்பூண்டு அமையாதே பொடிவன பரசமயத்து தப்பி போந்தேன் தலைமேலே பொருளது பெற நட்பு சற்று பூண்டு ஆண்டு அருள்வாயன் வேண்டுகிறார். ரொம்ப இணக்கமா வேண்டுதல் வைக்கிறார். அதாவது கொடிய கொடுமையான நோய்களை அடைந்து விக்கல் எடுத்தும் வாந்தி எடுத்தும் கூன் விழுந்தும் அறிவு மழுங்கும் உடலில் பொருந்தி வரும் ஒரு மிக வேடிக்கையான மாறுபாட்டு நிலை அடைந்து இராதபடி நிலைத்து நிற்காத அழிவு பெறும் பரசமய கூச்சல் என்ற அந்த கூலங்களிலிருந்தும் அல்லது கூச்சலினின்றும் பிழைக்க வந்துள்ள என் தலைமையிலே மெய்ப்பொருளை யான் பெற நீ உன்னுடைய திருவடியை என் மீது அன்பு சற்று வைத்து சூட்டி என்னை ஆட்கொண்டு அருள்வாய். நட்பு சற்று பூண்டு ஆண்டு அடியருள்வாய். உன் திருவடியை சூட்டி அருள்க அப்படின்னு வேண்டார். எம்பெருமான் திருவடியை தன் தலையில் சூட்ட வேண்டுகிறார். இரண்டாவது பகுதியில் துடிபட அலகைகள் கைக்கொட்டி சூழ்ந்து ஆங்கு உடனாட தொகு தொகு திகு திகு தொக்கு திக்கு தோம் தாம் தரிதாளம் படி தரு பதிவிருது ஒத்த சுத்த பாழ்ங்காந்தனில் ஆடும் பழையவர் குமர குரத்தத்தைக்கு பாங்காம் பெருமாள். துடி உடுக்கை வாத்தியம் ஒலிக்க பேய்கள் கைகள் கொட்டி சூழ்ந்த அந்த இடத்திலே தம்மோடு கூத்தாட தொகு தொகு திகு திகு தொக்கு திக்கு தோம் தாம் தரி என்று தாளம் படிய போடும் பதிவிரதை பார்வதி ஒத்திட்டு ஒலிக்க தூய பாழ்காட்டில் ஆடுகின்ற பழையவருடைய சிவபெருமானுடைய குமரனே குரக்கிளி வள்ளிக்கு பாங்காம் துணைவனாம் பெருமாளே ஆண்டு அருள்வாயன் வேண்டுகிறார். இப்போ இந்த பாடலில் முதல் பகுதியில் கோன் பூண்டு அமையாதுங்கிறார். அதாவது கோன்னா மாறுபாடு. அடுத்தது அலகைகள் கைக்கிட்டு, அதாவது துடிபட அலகைகள் கை கொட்டிட்டு, இது வந்து பேய்கள் சூழாடுதல். மொய்த்த பேய்கள் முழக்கம் முது காட்டிடி நித்தமாக சம்பந்தனுடைய வரியை மேற்கொள்ள வச்சுக்கணும். அடுத்தது ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்க்கை, குருநாதருடைய வாழ்க்கை குறிப்பு இந்த பாடலில் குறிக்கப்படுகிறது. பொருளது பெற அடிநட்பு சற்று பூண்டு ஆண்டு அருள்வாய். இது அருணை பெருமுடைய வரலாறு. திருவடி தீட்சை விரும்புகிறார். திருவடி தீட்சை கிடைக்கப்பட்டது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். திருவடி தீட்சை பெற விரும்புகிறார். அவர் கேட்டு என்ன கிடைக்கல? எல்லாமே கிடைச்சிருக்கு.
இப்போ இந்த அலகைகள் நடமாடி பார்த்தோம். அடுத்தது இந்த தாளம், தாளம் பதிவிரதை ஒத்த கான் தனில் ஆடும்னு கூட்டம். அப்போ தான் பொருள். தாளம் வந்து தேவி ஒத்துதல். தளிரின வளரென உமை பாட தாளமிட ஓர் கழல் வீசி ஆடும்பார் சம்பந்தர். அதே குறிப்பை தான் இந்த இடத்துல நம்ம குருநாதர் நம்ம காட்டுறார். அடுத்தது பாழ்ங்கான் அப்படின்னா பாழ்ங்கானில் ஆடுதல், படுகாடிடை நடமாடிம்பார் சம்பந்தர். பழையவர் குமர, பழையவர் புராணனார் அப்படின்னு சம்பந்தர் சொல்றார். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளையும் திருவெம்பாவையில். இப்படி பல அற்புதங்கள் கொட்டி வச்சிருக்க பாடல் தான் இந்த பாடல். கொடியென பிணிகொடு விக்கி கக்கி கூன்போந்து அசடாகும் குடி, குடிலாம் குடிசை, கால் கொடுத்து இருகை ஏற்றி கடி நிறைத்து இறைச்சி மேய்ந்து தோல் மடுத்து உதிர நீரால் சுவரெடுத்து இரண்டு வாசல் ஏழ்வு உடைத்தா அமைத்து அங்கு ஏழு சாலோகம் பண்ணி மால் கொடுத்து ஆவி வைத்தார் மாமறைக்காடனார்னு அப்பர் சொல்றார். அப்பர் தேவாரத்தில் இந்த உடம்பு எப்படி பார்த்தாலும் புழுக்கள் நெளிகின்றதும். இந்த உடம்பை பற்றி நம்ம நிறைய இடத்துல படிச்சிருக்கோம். இந்த உடல் என்ன அப்படிங்கிறத பற்றி படிச்சிருக்கோம். நோய்கள் மலிந்து உள்ளதுமான ஒரு உடம்பு. இது பல திருப்பூரம் படிச்சிருக்கோம். எல்லா படியாலும் எண்ணினால் இவ்வுடம்பு பொல்லா புழுமலி நோய் புன்குரம்பை நல்லார் அறிந்திருப்பார். அதனால் ஆங்கமல நீர் போல் பிரிந்து இருப்பார் பேசார் பிறக்குன்னு ஔவையார் சொல்றார். எல்லா அருளாளரும் சொல்ற ஒரு விஷயம் தான். திருவண்ணாமலை திருப்பூர் அடிகள் சொல்றாரு, என்ன பிரமாதமாக சொல்றாரு. பஞ்சு இட்டு அணைமிசை குஞ்சி பல பல விஞ்சை சரசமுடு அணைத்து மலர் இதழ் கடித்து இருகரம் அடர்த்த குவிமுலை அழித்து உடர் உரம் மிடர் சங்கு துணியோடு பொங்க குழல் சிந்த கொடியிடை தங்கிச் சுழலிட சரத்தொடிகள் வெயில் எரிப்ப மதிமுதல் வியர்ப்ப பரிபுரம் ஒழிப்ப எழுமத சம்பத் இது செயல் தின்பத்திருளோடு வம்பில் பொருள்கள் வழங்கிற்று இது பிணை சலித்து வெகு துயர் இழைப்போடு உடல் பிணி பிடித்திட அனைவரும் நகைப்ப கருமயிர் நரைமேவி தன் கை தடிகொடு குந்தி கவி என உந்தி கச்சனமும் மறந்திட்டு உளமிக சலித்து உடல் சலம் மிகுத்து மதிசெவி விழிப்பு மறைபட கிடத்தி மனையவள் சம்பத் துறைமுறை அண்டை கொள்கையில் சண்டக்கர்ணமன் அண்டி கொடு கயிறு எடுத்து விசைகொடு பிடித்து உயிர் தனை பதைப்ப தனிவழி அடித்து கொடு செல சங்கு தவறவர் பங்கு கழுது இறங்க பிணம் இடும் என்றிட்டு அரைப்பறை தடிப்ப சுடரில் இறக்கி விறகோடு கொடுத்து ஒரு பிடி பொடிக்கும் இலை எனும் உடலாமோம்பர் திருவண்ணாமலை திருப்பலம். தாயுமான அடிகள் கூட இதே சொல்றார். பட்டின் சுவாமி சொல்றார். பல பேர் பல அருளாருடைய கருத்து இதுதான். முருகா என உன்னை ஓதும் தவத்தினர் மூது உலகில் அருகா செல்வம் அடைவர் வியாதி நைந்து அடையார் ஒரு காலம் துன்பம் வைத்தார் பரகதி விட்டுருவார் பொறுகாலன் நாடு புகார் சமராவரி புண்ணியன் திருப்பூர் சென்னிமன் சொல்றார். அப்ப முருகன் வந்து பவரோ வைத்தியநாதன், அவனுடைய அடியவர்களாகிய அகத்தியர் போகர் முதலியோர்கள் மருத்துவர்கள் முருகனை மனமொழி மிகழ வழிபடும் அடியவருக்கு பிணியே வராது, நோயற்று இனிய வாழ்வான். அதுதான் திருப்பூர் சன்னிமுறை பாட்டை சொன்னேன். அடுத்தது பொடிவன பரசமயத்து தப்பி போந்தேன். பொடியில் தான் நிலைத்து நிற்காத அழிகிறது. பரசமயம்னு அயல் சமயம், பரசமய கலை ஆரவாரம் பரிசீர்பாத அடிகளார். தத்தமது சமயமே உயர்ந்ததுன்னு ஆரவாரிப்பது பரசமயுடைய ஆரவாரங்களில் இருந்து தப்பி பிழைக்கணும். சமயவாதிகள் தத்த மதங்களே அமைவதாக அரற்றி மலர்ந்தனர் மணிவாசக பெருமான்.
கட்சி திருப்பூர் சொல்வார், வம்பரா சில கண்ணமிடும் சமயத்து கத்து திரையாடர் வன் கதாத்திரள் தன்னை அகன்று மனத்தில் பற்றற்று அருளாதே தம்பராக்கர நின்னை உணர்ந்து உருகி பொன் பத்ம கடல் சேர்வார் தம் குழாத்தில் என்னையும் அன்போடு வைக்க சற்று கருதாதம்பர் கட்சி திருப்பூர். அழகில் திருப்பூர்ல கலகலன சண்ட கலகலன கண்ட பேரோடு சீல்கிடு சமய பங்கவாதிகள் கதறிய வெகுசொல் பங்கமாகிய பொங்கலாவும் கலைகளும் ஒழிய பஞ்சபூதமும் ஒழியுற மொழியில் துஞ்சுராதன கரணமும் ஒழிய தந்த ஞானம் இருந்தவாறு என்பார். நிகரில் பஞ்சபூதமும் நினையும் நெஞ்சும் ஆவியும் நெகிழ வந்து நேர்படும் அவிரோதம் நிகழ் தரும் பராகிரம நிரவயம் பராபர நிருப அங்கு மாறவேள் எனவே தம் சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்சபாதகர் அறியாத தனிமை கண்டது ஆன கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரியமது அருள்வாயம்பர் திருப்பூர். இத்தகைய வன்மை குணமுடைய சமயவாதிகளான கலை கூட்டத்தினின்று விலகிட வேண்டும்னு அடிகளார் வேண்டார். அப்படி விலகியவர்கள் உத்தம அடியார்கள். அந்த கூட்டத்தில் தன்னையே சேர்க்கணும் அடிகளார் வேண்டார் நம்பொருட்டு. இப்படி இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துனா, முருகா திருவடியில் அன்பு வைக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி ஆண்டவன் திருப்பாத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரமா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.